பசுமை சஞ்சான் கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, 100 அடி, 150 அடி, 200 அடியில் இருந்துங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 500 அடி, 1000 அடி, 2000 அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்க தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து NK ring தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்குங்க.
இந்த தொட்டியில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாற்றிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு தருவாருங்க.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க சார்?
சார் நாங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் தான் இந்த ஃபீல்டில் இருக்காங்க.
ஓகே, என்ன மாதிரி ப்ராடக்ட் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி தரீங்க சார்?
சார் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பவுல்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா மேஜராக பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஸோ அதர் இண்டஸ்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க சார். இப்போது கஸ்டமைஸ்டாக எல்லா கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேஷன்ஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க.
சார் இந்த செட்டப் எப்படி, அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
சார் இப்போது இது பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ரெண்டு டைப் ஆஃப் ஷெட்ஸ் இருக்குங்க இப்போ கோழி பண்ணையை பொறுத்த வரைக்கும். ஒன்று வந்து ஓப்பன் ஷெட்டுங்க, இன்னொன்று வந்து ஈஸி ஷெட்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈஸி ஷெட்டுங்க. ஸோ ஓப்பன் ஷெட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக சைடில் அந்த வலையெல்லாம் கட்டியிருப்பாங்க, கன்வென்ஷனல் ஷெட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் காலத்தில் வளர்த்துறது கோழி வளர்த்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஸோ டெம்பரேச்சருக்கு பார்த்தீங்கன்னா மார்டாலிட்டிஸ் நிறையா வருங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு குளிர்காலமாக இருந்தாலும் சரிங்க, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரே மாதிரியான டெம்பரேச்சர் வந்து நம்ம கோழிக்கு கொடுக்க முடியுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் ஷெட்டை காட்டிலும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கோழிகள் அதிகமாக வளர்த்த முடியுங்க.
சரி,
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 9,000 சிக்ஸ் தான் வந்து ஓப்பன் ஷெட்டை வளர்த்த முடியுங்க. இப்போ நம்ம இதுவே பார்த்தீங்கன்னா ஈஸி ஷெட்டில் பார்த்தீங்கன்னா 9,000 ஸ்கொயர் ஃபீட்டில் கிட்டத்தட்ட நீங்கள் 18,000 சிக்ஸ் வளர்த்தலாங்க இதில்.
இப்போ நீங்கள் இந்த அமைச்சிருக்க இந்த ஷெட்டோட சைஸ் என்ன சார்?
சார் இது பார்த்தீங்கன்னா 400க்கு 42ங்க இந்த ஷெட்டுங்க.
400க்கு 42.
ஆமாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 16,800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
ஓகே சார்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 24,000 கோழி டு 25,000 கோழி நம்ம ப்ளேஸ் பண்ணலாங்க இதில்.
சார் இந்த பன்னெண்டு அமைப்பு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார் இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா 400க்கு 42 அடி அகலங்க. ஸோ இதில் என்னென்னா உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி பார்த்து தெர்மல் இன்சுலேட்டட் ஹவுஸுங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா மற்ற இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வித்தியாசமாக பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க தெர்மல் இன்சுலேட் பண்ணியிருக்காங்க ஹவுஸை. தெர்மல் இன்சுலேஷன் பார்த்தீங்கன்னா XLP use பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற டெம்பரேச்சர் வெளியில் போகாமையும் வெளியில் இருக்கிற டெம்பரேச்சர் வந்து நமக்கு உள்ளே வராமையும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருங்க இந்த தெர்மல் இன்சுலேஷனுங்க. ஸோ இது மூலமாக என்னென்னா நம்ம வந்து நினைக்கிற டெம்பரேச்சரை வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியுங்க உள்ள.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபால் சீலிங் இருக்காதுங்க. ஸோ ஃபால் சீலிங் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது மேலே தெர்மல் ஸ்டேட் பண்ணிடுறதுனால உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு ஈஸியாக இருக்குங்க.
சார், இப்போ நம்ம இந்த செட்டப் அமைச்சிருக்கிறது எவ்வளோ சார்? நீங்கள் 26,000 கோழி இது பண்ணலாங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா 25,000 கோழி வளர்த்தலாம்னு வைங்க அதுலங்க.
இது கம்மி பட்ஜெட்டில் எதனா பண்ண முடியுமா சார்?
சார், இதுக்கு கம்மி பட்ஜெட் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 200க்கு 42 பண்ணலாங்க. ஒரு 12,000 கோழி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட் கண்ட்ரோல் கொடுத்துருக்கேங்க. ஸோ இது என்னென்னா கோழியோட ஆக்டிவிட்டீஸை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா லைட் கண்ட்ரோல் கொடுத்துருக்கேங்க. ஸோ இப்போ லைட்ஸ் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம கோழியெல்லாம் ஃபீட் இன்டேக், வாட்டர் இன்டேக் போய் அதுவே எடுத்துக்குங்க.
சார், பொதுவாக கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா அதிகம் கரண்ட் கட் ஆகும்.
ஓகே,
அந்த இடத்துல இந்த மாதிரி செட்டப் போடலாமா சார்?
அது நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாங்க. அதுக்கு என்னென்னா ஜென்செட் பேக்கப் கொடுக்கணுங்க. நம்ம பவர் பேக்கப் மட்டும் ஜென்செட் வச்சு கொடுக்கணுங்க உங்களுக்கு. அது கொடுத்துட்டா நம்ம எங்கே வேணாலும் பண்ணிக்கலாங்க. 2 phase to 3 phase இருந்தாலும் நம்ம அது வந்து 2 phase to 3 ஃபேஸ்க்கு தனியாக கன்வர்ஷன் ஆப்ஷன் இருக்குங்க. நம்ம அதை பண்ணிவிட்டு நம்ம இந்த ஷெட்டை வந்து அமைச்சிக்கலாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க.
சரி, என்ன மாதிரி மெட்டீரியல்லாம் கொடுத்துருக்கீங்க சார்?
இப்போ நம்ம இதில் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்க எல்லாமேங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் சைலோ கொடுத்துருப்பாங்க ஃபீடருங்க, மெயின் ஃபீடிங் சிஸ்டம் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 டன் கெப்பாசிட்டியில் கொடுக்குறேங்க நம்ம. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபீடர் வந்து இந்த ஹாப்பர்ஸ் இருக்குல்லங்க, நம்ம அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹாப்பர்ஸ் இருக்குங்க, ஃபீடர் ஹாப்பர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த 4 லைனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா வந்து உள்ளே இறங்கிக்கிங்க. அதுவே ஃபீடு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரூ கன்வேயர் வழியாக உள்ளே வந்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபீடர்ஸ் எல்லோ கலர் இருக்குல்லங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீடர்ஸில் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஃபீட் ஃபில் ஆகிட்டே போயிருங்க. அந்த லாஸ்ட்டில் வந்து மோட்டார்ஸ், சென்சார்ஸ் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு ஒன்ஸ் ஃபில் ஆகிட்டு அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிருங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபீட் சார் கொடுக்குறீங்க?
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோழி 24,000 கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாள் ஏஜ் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 டன் ஃபீட் போகுங்க ஒரு நாளைக்குங்க. 3 டன் போகுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 75 கிலோ மூட்டையில் கிட்டத்தட்ட 40 மூட்டை போகுங்க.
இது டே ஒன் செக்லேருந்தே வளர்க்க முடியுங்களா?
இது டே 1 சிக்கில் இருந்தால் நம்ம இங்கே வளர்த்துறோங்க. டே 1 சிக்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபீடர்ஸ் வந்து ஸ்பெஷல் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. டே ஓல்டு சிக்குக்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து கோழி வெளியில் நின்னே வந்து கோழி குஞ்சு வந்து வெளியில் நின்னே சாப்பிட்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கோழி குஞ்சு உள்ளே போய் ஃப்ரீயாக வந்து உங்களை ஃபீட் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வீக் வந்து வெயிட் கன்வர்ஷன் வந்து நம்மளில் பெட்டராக இருக்கிற மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க.
சரி, ஓகே சார். இப்போ டெம்பரேச்சர் என்ன லெவல்ஸ் இது உள்ளே இருக்கும்?
சார், டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா டே ஓல்டு சிக்குக்கு பார்த்தீங்கன்னா 32 to 32 degree centigrade வேணுங்க. ஸோ ஃபேரனைட்டில் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு 92 ஃபேரனைட் வந்து உங்களுக்கு தேவைப்படுங்க. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டே பை டே வந்து டெம்பரேச்சர்ஸ் வந்து குறைச்சிட்டே வருவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு கோழி வந்து ஒரு 25 டேஸ் அப்படிங்க 25 ஏஜ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர்ஸ் வந்து நம்ம 92ல் ஸ்டார்ட் பண்ண டெம்பரேச்சர் வந்து ஒரு 80 ஃபேரனைட் வரைக்கும் கொண்டு வருவாங்க கீழே.
சார், இப்போ நம்ம இந்த இடத்துல எத்தனை ஷெட்ஸ் அமைச்சிருக்கீங்க?
சார், இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஷெட் இருக்குங்க. 400க்கு 42ல 2 ஷெட் இருக்குங்க.
ஓகே சார், ஃபீடு இதெல்லாம் எப்படி சார்?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 2 ஷெட்டுக்கு பார்த்தீங்கன்னா காமனாக சென்டரில் ஒரு ஃபீட் ரூம் இருக்குங்க. வாங்க நம்ம ஃபீட் ரூம்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த காமனாக ஒரே ஃபீட் ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 சைலோமே கொடுத்துருக்குங்க. 2 ஷெட்டுக்குமே இங்கே இருந்தால் நமக்கு ஃபீடு வந்து உள்ளே போகுங்க, கன்வேயர் மூலமாக போகுங்க. வாங்க அதுக்கு உங்களுக்கு சைலோம் காட்டுறேங்க. நான் இந்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 3 டன் பிடிக்குங்க. ஒரு சைலோமோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 3 டன்ஸ் பிடிக்குங்க. இந்த சைலோமோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 3 டன்னுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவுண்டாக டிசைன் கொடுத்துருக்கேங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஃபீடு வந்து சைடில் நிற்காதுங்க.
இது
இது பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்டுக்கூடது வேணுங்க.
இதோட சைஸ் என்ன சார்?
இது பார்த்தீங்கன்னா ஃபீட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20க்கு 40 இருக்குங்க. ரெண்டு ஷெட்டுக்கு.
20க்கு 40.
ஆமாங்க. ஸோ இது என்னன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உள்ள 250 250 மூட்டை 500 மூட்டை ரெண்டு ஷெட்டுக்கு சேர்த்து நீங்கள் உள்ள ஸ்டார்ட் பண்ண முடியும், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சார், இந்த ஃபேன், இந்த ஃபீடர்லாம் எப்படி சார் ஆட்டோமேஷனாக ரன் ஆகுது?
இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்ட்ரோல் சிஸ்டம் கொடுத்துருக்கேங்க. நம்மளோட ஹைட்ராலிக் ஆட்டோமேஷனில் நான் ஸ்பெஷல் டிசைன் பண்ண கண்ட்ரோலரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபேன்ஸுங்க, ஃபீடர்ஸ், கூலிங் பேட் இதெல்லாமே நம்ம ஷெட்டு லைட்டிங்க இது எல்லாமே உள்ள கவர் பண்ணியிருக்கேங்க. ஸோ அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்ம HMI டிவைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்டோட டோட்டல் கண்ட்ரோலுமே இதில் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஃபோனில் கூட இது ஆன்லைனில் எடுத்து பார்த்துக்கலாங்க. ஸோ இதில் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க.
ஓகே.
கிளார் அடிக்குதுங்களா உங்களுக்கு?
ம்
சார் இதான் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் சிஸ்டம்ங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன கோழிக்கு வந்து என்ன ஏஜ் ஆச்சு அப்படிங்கிற நம்ம இதில் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் வந்து இன்றைக்கி 30ங்க கோழியோட ஏஜுங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஆம்பியன் டெம்பரேச்சர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்கு வெளியில் என்ன டெம்பரேச்சர் இருக்குங்கிறதுங்க. ஷெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 இடத்துல டெம்பரேச்சர் மெஷர் பண்ணியிருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம கூலிங் பேட் இருக்கும், ஒன்று சென்டர், இன்னொன்று ஃபேன் எண்டில் வந்து மெஷர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் டெம்பரேச்சருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபீடர் சைலம் சென்சார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபீட் இருக்கா இல்லையாங்கிறது ஃபீடர் லைனோட சென்சார்ஸ் எல்லாமே நமக்கு இதில் கவர் பண்ணி தந்திருப்பாங்க. ஸோ ஃபீடர் சைலம் சென்சாருங்க. நம்ம அந்த 3 டன் சைலம் பார்த்தோம் இல்லைங்க, அதில் இருக்கிற சென்சார்ஸோட ஃபீட்பேக்குங்க, அந்த ஹாப்பர் பாத்தோட சென்சாரோட ஃபீட்பேக்குங்க, ஃபீடர் லைன்ஸோட ஃபீட்பேக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கண்ட்ரோல் சிஸ்டமில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஷெட்டில் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஹீட்டர்ஸ் தேவைப்படுங்க. அதில் ஹீட்டோட கண்ட்ரோலும் வந்து நமக்கு ரன்னிங்கில் இருக்கா இல்லையாங்கிற இண்டிகேஷன் இதில் வந்துருங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூலிங் பேடுங்க, கூலிங் பேடோட மோட்டார்ஸ் ரன்னிங்கில் இருக்கா இல்லையாங்கிறது நம்ம இதில் செக் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெட்டோட வாட்டர் லெவலுமே நம்ம கண்ட்ரோலில் கொடுத்துருப்பாங்க. மற்ற எதுவுமே வாட்டர் கண்ட்ரோல் வாட்டர் லெவல் கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ நம்மள பார்த்தீங்கன்னா ஷெட்டில் வந்து ஷெட்டு கோழிக்கு வந்து ஓவர் ஹெட் டேங்க்ல ரீடேக்
ம்
நம்ம கண்ட்ரோல் சிஸ்டம்ல மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்டிகிரேட்ல கொடுக்காம ஃபேரன்ஹீட்ல கொடுத்துருக்கோங்க. ஸோ என்னன்னா நம்ம 0.1 ஃபேரன்ஹீட்ல நம்மளால வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியுங்க நம்மளோட கண்ட்ரோல் சிஸ்டம் வச்சுங்க. ஸோ வாங்க பார்க்கலாங்க அது எப்படிங்க.
ஆ
ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷெட்டோட ஆம்பியன் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்கு வெளியில் இருக்கிற டெம்பரேச்சருங்க. நம்ம ஷெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 3 இடத்துல வந்து டெம்பரேச்சர் ரீட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஷெட்டுக்குள்ளே இருக்கிற ஹியூமிடிட்டிங்க. ஸோ நமக்கு வந்து ஃபேன்ஸ் எந்தெந்த ஃபேன்ஸ் ரன்னிங்கில் இருக்குங்கிற இண்டிகேஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஏன்னா நீங்கள் இது கவர் பண்ணுறப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ நீங்கள் இதை கவர் பண்ணியிருக்கணும்னு வைங்களேன்.
ஓ சரி
நான் உங்களுக்கு கை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால தான் எனக்கு அதான் பார்த்து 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 பார்த்து.
சரி, ஒரு நிமிஷம் சார்.
பேசுங்க சார்.
வாங்க சார், நம்ம கண்ட்ரோலை பார்க்கலாங்க. இதுதான் நம்ம கண்ட்ரோல் சிஸ்டம்ங்க. ஸோ நம்ம இது பார்த்தீங்கன்னா ஆம்பியன் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்கு வெளியில் இருக்கிற டெம்பரேச்சருங்க. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 டெம்பரேச்சர் வந்து ஷெட்டுக்குள்ளே எடுத்திருப்பாங்க. ஷெட்டுக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு டெம்பரேச்சர் ரீட் பண்ணியிருப்போம். அதனோட ஆவரேஜ் டெம்பரேச்சர் வச்சு தான் நமக்கு வந்து ரன்னிங் ஆகுங்க. ஸோ இது வந்து ரூம் ஆர்ஹெச்சுங்க. ரூம் ஆர்ஹெச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்குள்ளே இருக்கிற ஹியூமிடிட்டிங்க, என்ன இப்போ ஹியூமிடிட்டி இருக்குன்ட்டுங்க. ஸோ நமக்கு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சென்சார்ஸோட ஃபீட்பேக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜைலூமில் 310 ஜைலூம் ஃபீட் ரூமில் பார்த்தோம்லங்க, அதனோட அதில் ஃபீட் இருக்கா இல்லைங்கிற சென்ஸ் இங்கே வந்துருங்க. நமக்கு அந்த மெயின் லைன் ஃபில் ஆயிருச்சுன்னா அதனோட சென்ஸ் இங்கே வந்துருங்க. ஃபீடர் லைன் எம்டி ஆச்சு இல்லை ஹாப்பர் எம்டி ஆச்சுன்னா அதனோட சென்ஸ் எல்லாமே நமக்கு இந்த ஏரியாவில் வந்துருங்க, நமக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோயர், ஹீட்டர் ப்ளோயருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இனிஷியலாக சிக்ஸுக்கு வந்து ப்ரூடிங் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஹீட்டர்ஸ் தேவைங்க. அதனோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்ம இங்கே கண்ட்ரோல் ஆகுங்க, நம்ம வியூ பண்ணி பார்த்துக்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் பேட் மோட்டார்ஸுங்க. கூலிங் பேட் மோட்டார் ரன்னிங்கில் இருக்கா இல்லைங்கிற இண்டிகேஷன்ஸ் எங்களுக்கு வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்குது, நமக்கு இந்த கோழி குடிக்கிறதுக்கு ஓவர் டேங்க்லேருந்து தண்ணி வருது அப்படின்னா அந்த ஓவர் டேங்கில் எவ்வளோ லிட்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்த்துக்கலாங்க. ஸோ இதில் வந்து வாட்டர் லெவல் லோ ஆச்சுனாலும் நமக்கு வந்து நீங்கள் எவ்வளோ லிட்டர் செட் பண்ணுறீங்களோ அவ்வளோ லிட்டர் கீழே போச்சுன்னா உங்களுக்கு அலாரம் ஜென்ரேட் ஆயிருங்க.
ஓகே சார்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பேனல்லே பார்த்தீங்க அப்படின்னா ஷெட்டுக்குள்ளே என்னென்ன வோல்டேஜஸ் வந்துட்டு இருக்கு, லைன் டு லைனுங்க, லைன் டு நியூட்ரல் என்ன வோல்டேஜ் வந்துட்டு இருக்கு, நம்ம பவர் ஃபேக்டர் என்ன மெயின்டைன் பண்ணுறோம், ஸோ இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரண்ட் எடுத்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே இதில் வந்துருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அலாரம் ஃபீச்சர்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த மோட்டர் ஃபெயில் ஆனாலும் இல்லை எந்த மோட்டர் உங்களுக்கு வந்து ஓவர் கரண்ட் எடுத்தாலும் பார்த்தீங்க,
ஓகே.
எந்த ஓவர் கரண்ட் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஆயிருங்க. ஸோ இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு அலாரம் ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டோட்டலாக வந்து அலாரமை வந்து ஆஃப் பண்ணி வைக்கணுங்கிற நெசசிட்டி இல்லைங்க. நம்மளுக்கு என்னன்னா என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னாங்க, இண்டிவிஜுவலாக நீங்கள் அந்த ஃபால்ட்டுக்கு மட்டும் அலாரம் வந்து மியூட் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேங்க. நம்ம அலாரம் இதில் அலாரம் ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. அதை நம்ம என்னென்னு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்த மோட்டர் ஃபெயில் ஆனாலும் இதில் இருக்கிற உங்களுக்கு ஃபீடர் மோட்டர் ஆகட்டுங்க இல்லை ஃபேன்ஸ் ஆகட்டும், எந்த இண்டிவிஜுவலாக எது ட்ரிப் ஆனாலும் உங்களுக்கு ஃபால்ட் ஆச்சு அப்படின்னா அது வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் என்ன ஃபால்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சைரன் அடிச்சிருங்க வெளியில். அது போக பார்த்தீங்கன்னா என்ன ஃபால்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவ் அலாரம்ஸில் வந்துருங்க. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு ஃபால்ட் ஆச்சு அப்படின்னா இப்போ நம்மளுக்கு என்ன ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க, எந்த ஒரு ஃபால்ட் ஆனாலும் நீங்கள் மொத்தமாக காமனாக அலாரமை வந்து மியூட் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஸோ இன்கேஸ் என்னன்னா மியூட் பண்ணிட்டு சிலர் வந்து மறந்துடுறாங்க அதை ஆன் பண்ணுறதுக்கு திருப்பிங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம் ஃபீச்சர் அப்படின்னாங்க, இண்டிவிஜுவலாக அலாரம் நீங்கள் வந்து மியூட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஃபேன் 5 ட்ரிப் ஆகுதுன்னா அந்த ஃபேன் 5 மட்டும் நீங்கள் வந்து ட்ரிப் ஆயிடுச்சு அப்படின்னா அதனோட அலாரம் மட்டும் மியூட் பண்ணி வச்சுக்கலாங்க. மீதி அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஃபால்ட் வந்தாலும் அலாரம் அடிக்குங்க. மெயினாக உங்களுக்கு பவர் போய் வந்தாலும் அலாரம் அடிக்குங்க. பவர் போச்சுன்னா அலாரம் அடிக்கும். நீங்கள் பவர் உள்ள வந்து உங்களுக்கு கரெக்டான வோல்டேஜ் உள்ள வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலாரம் அடிச்சுட்டே தான் இருக்குங்க.
இது ஃபேன் மட்டும் எத்தனை சார் கொடுத்துருக்கீங்க?
ஃபேன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஷெட்டுக்கு இந்த கெப்பாசிட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 442க்கு பார்த்தீங்கன்னா 11 ஃபேன்ஸ் நம்ம கொடுத்துருக்கீங்க.
சார் இது ஃபுல்லாகவே ஆட்டோமேஷனில் இயங்குதுன்றீங்க.
ஓகே,
சப்போஸ் கரண்ட் ஆஃப் ஆச்சுன்னா நமக்கு எப்படி சார் இன்டிமேஷன் கொடுக்கும்?
கரெக்டாக இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அலாரம்ஸ் எல்லாமே காமிச்சிங்க, என்னென்ன அலாரம்ஸ் இருக்குன்னு.
காமிச்சாங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆகுது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு எம்சிபி ட்ரிப் ஆகுது, இல்லை கரண்ட் போகுது அப்படின்னா எந்த மாதிரி உங்களுக்கு வந்து கண்ட்ரோலில் அலாரம் அடிக்கும், ப்ளஸ் வந்து நம்ம அதை எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறாங்க. இப்போ வாங்க, இப்போ இன்கேஸ் வந்து ஏதாவது ஒரு எம்சிபி ட்ரிப் ஆகுது அப்படின்னா நமக்கு எப்படி அலாரம் ஜென்ரேட் ஆகுதுன்னு பார்க்கலாங்க. இதை நம்ம கண்ட்ரோல் பேனல் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாக எல்லாமே இண்டிவிஜுவலாக எம்சிபி ப்ரொடக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இண்டிவிஜுவலாக எல்லா மோட்டர்ஸ்க்குமே இதில் வந்து இண்டிவிஜுவலாக எம்சிபிஸ் இருக்குங்க. இப்போ இங்கே இன்கேஸ் வந்து உங்களுக்கு எம்சிபி ட்ரிப் ஆகுது அப்படின்னா எப்படி அலாரம் ஜென்ரேட் ஆகுதுன்னு பார்க்கலாங்க. இப்போ ஃபேன் 7 வந்து ரன் ஆகிட்டு இருக்குங்க. இப்போ அதனோட எம்சிபி வந்து ட்ரிப் ஆகுதுங்க. இப்போ நமக்கு ஃபேன் 7ஓட எம்சிபி ட்ரிப் ஆகுது அப்படின்னாங்க இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருங்க சைரன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேன் 7 அங்கே ட்ரிப் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனோட இது இண்டிகேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு சைரன் வெளியில் அடிச்சிட்டு இருக்கு. அலாரம் பார்த்தீங்கன்னா இங்கே பிளிங்க் ஆகுங்க நமக்கு. இப்போ வந்து நமக்கு அலாரம்ஸில் வந்து ஆக்டிவ் அலாரம்ஸில் போனீங்க அப்படின்னா என்ன ஃபால்ட் அப்படிங்கிறது வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன டைம், என்ன டேட்டுங்க, டைமில் என்ன ஃபால்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்துருங்க. உங்களுக்கு ஃபேன் 7 ட்ரிப் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்துருச்சுங்க இண்டிகேஷன். இப்போ நம்ம வந்து ஃபால்ட் அட்டன் பண்ணிட்டு என்ன ப்ராப்ளம்னு செக் பண்ணிட்டு, இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு தடவை ஆன் பண்ணி பார்க்கலாம். இன்கேஸ் அந்த ஃபால்ட் அட்டன் பண்ணிட்டு எம்சிபி ஆன் பண்ணிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசெட் கொடுத்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபேன் ரன் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னா இப்போ அலாரம் இதில் பார்த்தீங்கன்னா அலாரம் ஹிஸ்ட்ரி கொடுத்துருப்பாங்க. இந்த அலாரம் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஃபால்ட் ஆச்சு, என்ன டேட்டில் என்ன டைமில் என்ன ஃபால்ட் ஆச்சு, திருப்பி அது வந்து எப்போ ரெக்கவர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம ரெக்கார்ட்ஸ் எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா டிஜி ஆட்டோமேஷன் வந்து இவங்களுக்கு நாங்கள் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் டிஜி ஆட்டோமேஷன் நம்ம பண்ணிக்கிறனால பார்த்தீங்கன்னா அதனோட கண்ட்ரோலுமே வந்து நம்ம ஷெட்டோட ஸ்க்ரீன்லேயே பார்த்துக்கலாங்க. ஸோ இப்போ அதுவுமே என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குங்கிறத நம்ம இதிலே பார்க்கலாம் வாங்க. டிஜி கண்ட்ரோலுமே பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் இதில் ஜென்செட்டோட பேராமீட்டர்ஸுமே இதில் பார்த்துக்கலாங்க.
ம்
நீங்கள் வீடு நம்மளோட கண்ட்ரோல் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஜென்செட் ஆட்டோமேஷன் நாங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதனோட கண்ட்ரோலுமே நம்ம இங்கேயே பார்த்துக்கலாங்க, ஷெட்டுக்குள்ளே இருந்தே பார்த்துக்கலாங்க. இப்போ ஜென்செட்டோட கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க, டிஜி கண்ட்ரோல் கொடுத்துருப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிஜியில் பேட்டரி வோல்டேஜ் என்ன இருக்குங்க, டிஜியோட பேராமீட்டர்ஸ் என்ன இருக்குது, இபி பேராமீட்டர்ஸ் என்ன வந்துட்டு இருக்குங்க, ஸோ ஜென்செட் வந்து மொத்தமாக எவ்வளோ நேரம் ரன் ஆயிருக்குங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம இதிலே பார்த்துக்கலாங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா டே 1 செக்லேருந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க.
ஆமாம்,
அது எப்படி சார் டே 1 செக்லேருந்து இதுக்கு மாற இதாகும்ல சார், எப்படி சார் அது?
இப்போ இது நம்ம கண்ட்ரோல் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்மர்ஸ் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தானுங்க. இப்போ இதில் வந்து டே கவுண்ட்டில் போயிட்டுங்க நீங்கள் வந்து டே 1ன்னு மட்டும் செலக்ட் பண்ணால் போதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்குங்க. இப்போ நீங்கள் செட்டிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா மோட் செலெக்ஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம். இதில் போயிட்டு டே கவுண்ட் ஆன் பண்ணிட்டுங்க நீங்கள் டே 1ன்னு மட்டும் செட் பண்ணால் போதுங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழியோட ஏஜ் 1க்கு தகுந்த மாதிரி செட்டிங்ஸ் கொடுத்துருப்போங்க. ஏஜ் 2க்கு தனியாக ஒரு செட்டிங்ஸ் கொடுத்துருப்போங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டே 1லேருந்து டே 50 வரைக்கும் நம்ம உள்ள செட்டிங் பேராமீட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் என்னென்னா நம்மளோட அட்வான்டேஜ் என்னங்கன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக டே 1க்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபேனுமே எந்தெந்த டெம்பரேச்சரில் ஆன் ஆகணும்னு நீங்கள் இண்டிவிஜுவலாக செட் பண்ணிக்கலாங்க. அந்தந்த ஃபேனுக்கு இண்டிவிஜுவலாக டெம்பரேச்சர்ஸ் கொடுத்துருப்போம். டே 1க்கு ஒரு மாதிரி, டே 2க்கு ஒரு மாதிரி நீங்கள் வரிசையாக செட் பண்ணிக்கலாங்க. ஸோ அது என்னன்னா ப்ரீ டிஃபைனாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இன்கேஸ் வேணும்னாலும் நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஹோம் ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா ஷெட்டோட டோட்டல் கண்ட்ரோலுமே இதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்புட் பவரில் பார்த்தீங்க அப்படின்னா ஷெட்டோட வோல்டேஜஸ் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. என்ன வோல்டேஜ் கரண்ட் உள்ள வந்துட்டு இருக்கு, எவ்வளோ கரண்ட் எடுத்துகிட்டு இருக்குங்க ரேட் இதெல்லாம் பார்த்துக்கலாங்க. ஃபேன் ஸ்டேட்டஸில் வந்து ஃபேன் என்னென்ன கண்டிஷனில் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்துக்கலாங்க. கூலிங் பேடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூலிங் பேட் மோட்டார்ஸ் ரன் ஆகிற ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாங்க. இப்போ ஃபீடர் ஸ்டேட்டஸில் நம்ம இன்கேஸ் வேணால் ஃபீடரை வந்து மேனுவலாக ஆன் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குங்க. ஸோ இதில் அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம லைட் கண்ட்ரோல் கொடுத்துருப்பாங்க. லைட் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஷெட்டோட லைட்ஸை வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு டார்க் பீரியட் கொடுக்குறக்காக நம்ம லைட் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே இதில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக என்னென்னா கன்சம்ஷன் டேட்டாங்க. நம்ம கன்சம்ஷன் டேட்டாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக இந்த பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோவாட் பவர், எவ்வளோ யூனிட் ஓடி இருக்குது அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து நம்ம இதில் எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மார்டாலிட்டி ஃபீடு வந்து நம்ம இன்கேஸ் வந்து ஓனர் வந்து வெளியே இருக்காங்க அப்படின்னா லேபர்ஸ் தான் இங்கே பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம இதில் வந்து மேனுவலாக என்டர் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ மார்டாலிட்டி டெய்லி டே வைஸ் வந்து மார்டாலிட்டி என்டர் பண்ணிக்கலாம், ஃபீட் என்டர் பண்ணிக்கலாங்க. அது வந்து ரிமோட்டில் இருக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகுங்க அந்த மாதிரி ஆப்ஷன்.
சார், நம்ம ஃபீடை பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபரில் கொட்டிடுறோம். அது அங்கேருந்து எப்படி சார் இவ்வளோ தூரம் வருது?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைலோன்லேருந்து ஹாப்பர் வந்துருங்க. ஹாப்பர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த லைன்ஸ் வழியாக வருங்க. இது பார்த்தீங்கன்னா உள்ள ஸ்க்ரூ கன்வேயர்ஸ் இருக்குங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மோட்டார்ஸ் இருக்குங்க. ஸோ அந்த கவர் ஆகுதுங்க. இப்போ அந்த மோட்டார்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரூ கன்வேயர் அட்டாச் ஆயிருக்குங்க. ஸோ அது மோட்டர் ரன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஸ்க்ரூ கன்வேயர் மூலமாக ஒவ்வொரு ஃபீடரும் இண்டிவிஜுவலாக வந்து ஃபில் ஆகிட்டே வந்துருங்க நமக்கு அந்த லாஸ்ட் வரைக்கும்.
பேசுங்க.
ஸோ இதில் என்ன நம்மளோட ஃபீடர்ஸில் என்ன அட்வான்டேஜ்னா டே ஓல்டு சிக்குக்கு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து டே ஓல்டு சிக்கு வந்து ஃபீட் எடுக்கிற அளவுக்கு தான் நம்ம ஃபேன் டிசைன் பண்ணியிருக்கிறாங்க.
ஃபீடு ஓகே, தண்ணி எப்படி சார் வருது?
இது தண்ணி பார்த்தீங்கன்னா நிப்பிள் ரிங் சிஸ்டம் சொல்லுவாங்க. இதில் என்னன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் நீடில் இருக்குது. இதை எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நீடில் வந்து 360 டிகிரி ஆக்சஸ் ஆகுங்க. நமக்கு எந்த பக்கம் டச் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பக்கம் டச் பண்ணிங்கனாலும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வருங்க. அப்போ வந்து கோழி வந்து எந்த டைரக்ஷன்ல இருந்து குடிச்சாலுமே தண்ணி ஈஸியாக அதனால் குடிக்க முடியுங்க.
சார், நம்ம செட்டப்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸாக எவ்வளோ பெருசாக இருக்குது, பிளேடெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சு பட்டர்ஃப்ளை கோன் ஃபேனுங்க. ஸோ இது என்னென்னா நம்ம வந்து இதில் பட்டர்ஃப்ளை கோன் ஃபேன் போடுறதுனால என்ன அட்வான்டேஜ்னா ஹை வெலாசிட்டியும் வந்து ஹை எஃபிஷியன்சி தான் நமக்கு இருக்குங்க. நார்மல் ஃபேன்ஸை விட இந்த ஃபேன்ஸ் வந்து நமக்கு ஹை எஃபிஷியன்டான ஃபேன்ஸுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ் பிளேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரெஸ்பார்மேஷன் ஆகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ், பிளேடு கட் ஆகிறது அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இதில் இருக்காதுங்க.
நானும் யூடியூப்பில் வீடியோ பார்த்துருக்கேன். நம்ம பண்ணுற மாதிரி போல்ட்ரி ஃபார்ம் வேறு ஒருத்தவங்க பண்ணுறாங்க.
ஓகே சார், இப்போது மற்றவங்களுக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க.
மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன சார் வித்தியாசம்?
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு என்ன தேவை அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்குறோங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கோழிக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம டிசைனே பண்ணியிருக்கோங்க. இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா நிப்பிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 360 டிகிரி நிப்பிள்ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி எந்த டைரக்ஷனில் நீங்கள் டச் பண்ணிங்கனாலும் தண்ணி கீழே வருங்க. உங்களுக்கு கோழி குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த டைரக்ஷன்லேருந்து கோழி குடிச்சாலும் தண்ணி இங்கே ஈஸியாக குடிக்க முடியுங்க. ஸோ ஃபீடர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஃபீடர்ஸ் வந்து டே ஓல்ட் சிக்லேயே வந்து ஃபீடு எடுக்கிற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வெர்ஜின் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடரோட லைஃபும் நிப்பிளோட லைஃபும் எல்லாமே பெட்டராக இருக்குங்க.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பெஷல் டிசைன் ஃபேன்ஸ் தாங்க. நம்ம வந்து எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தான் மேனுஃபேக்சரிங்கே பண்ணியிருக்கேங்க. பிளேட்ஸ் எல்லாமே வந்து பேலன்ஸ்டு பிளேட்ஸ் தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எஃபிஷியன்சி பெட்டராக இருக்குங்க. நமக்கு வந்து இபி பில் வந்து கம்மியாக வர மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்கேங்க ஃபேன்ஸ் எல்லாமேங்க. கண்ட்ரோல் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப ஹையர் அண்ட் டெக்னாலஜி கொடுக்குறேங்க. நீங்கள் மொபைல்லேருந்தே வந்து உங்களால் ஷெட்டை வந்து ஆன்லைன் மானிட்டரிங்கும் பண்ணிக்க முடியும். ப்ளஸ் வந்து நீங்கள் கண்ட்ரோலும் பண்ணிக்கலாங்க.
சார், நம்ம கம்பெனியில் என்னென்ன சார் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க?
சார், நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஃபீடிங் சிஸ்டம்ங்க, நிப்பிள் சிஸ்டம்ங்க, எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸுங்க, கண்ட்ரோல் பேனல்ஸுங்க, ஹீட்டர்ஸுங்க, கூலிங் பேட்ஸு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சைலோம், இதெல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கோழிக்கு என்ன நெசசிட்டியோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கேங்க.
சார், இப்போ ஒரு ஃபார்மர் இந்த மாதிரி ஷெட் அமைக்கணும்னா அவருக்கு எத்தனை நாள் அமைச்சு கொடுப்பீங்க சார்?
சார், இந்த மாதிரி ஃபார்மர்ஸ் எங்களை வந்து ஷெட் அமைக்கணும்னு காண்டாக்ட் பண்ணாங்க அப்படின்னாங்க இமீடியட்டாக நாங்கள் வந்து சைட் விசிட் பார்ப்போங்க. சைட் விசிட் பார்த்துட்டு சைட் கண்டிஷன் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் டிசைன்ஸ் கொடுத்துருவோங்க. எவ்வளோ லென்த் ஷெட் பண்ணலாம் என்னங்கிற டிசைன்ஸ் கொடுத்துருவோங்க. இன்கேஸ் இப்போ இந்த எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 24,000 கோழி அமைக்கணும் நாங்கள் அப்ராக்சிமேட்டாக 4 to 5 months வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியட் எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு 5 மாதத்தில் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னா 5 மாதத்தில் வந்து ஷெட் அமைக்க முடியுங்க.
இது காஸ்ட் என்ன சார் ஆகும் இது?
அந்த மாதிரி ஷெட் அமைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 24,000 கோழி அப்படின்னாங்க 1.25 க்ரோஸ்லேருந்து 1.3 க்ரோஸ் ஆகுங்க. ஸோ அது வந்து ஏரியா டு ஏரியா கொஞ்சம் மேபி டிஃபர் ஆகலாங்க. ஒரு 5 lakhs வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் வரலாங்க.
சார், இப்போ இந்த kozhi pannai அமைக்கணும்னா உங்களை எப்படி சார் தொடர்பு கொள்வது?
இதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களை டேரெக்டாக நான் ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துட்றேங்க. எங்களோட ஃபோன் நம்பர்ஸ்க்கு நீங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லேயும் நம்ம வீடியோஸ் எல்லாமே இருக்குங்க, பார்த்துக்கலாம். அதுபோக நம்ம யூடியூப் சேனல்லே ஐசோலாஜிக் ஆட்டோமேஷன் இருக்குங்க. அந்த யூடியூப் சேனலில் போனீங்கன்னாலே நம்ம ஷெட்டை பற்றி ஈஸி ஷெட்டை எப்படி இருக்குங்க, ஓப்பன் ஷெட்டை எப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோஸ் கிளியராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் கிளியராக வந்து ஈஸி ஷெட் அப்படின்னா எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியுங்க.
சார், இது வரைக்கும் நீங்கள் எத்தனை ஷெட் அமைச்சிருக்கீங்க சார்?
சார், நம்ம பார்த்தீங்கன்னா 442லேயே பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு 25 ஷெட்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோங்க.
ஓகே, கஸ்டமரோட ஃபீட்பேக்லாம் எப்படி சார் இருக்குது?
சார், நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடு தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சர்வீஸ் ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறது பெருசாக வராதுங்க. நம்ம கொடுக்குற எஸ்ஓபி நாங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எஸ்ஓபி கொடுத்துருவோங்க. எங்களோட ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னா எக்யூப்மெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த வியர் அண்ட் டியரும் வராமல் இருக்குங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா கஸ்டமர்ஸ் வந்து நாங்கள் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு சர்வீஸ் ஆஸ்பெக்டில் வந்து பெரிய எமர்ஜென்சிஸ் எதுவும் வர்றது இல்லைங்க.
சார், இப்போ இந்த ஷெட் எங்கே அமைச்சிருக்கீங்க, இது எந்த இடம் சார்?
சார், இது பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ங்க, திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் பன்னீர் குதிப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதனோட ஃபார்ம் ஓனர் பார்த்தீங்கன்னா மணிஷ் சிக்கன் சொல்லிட்டுங்க, அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் அவங்ககிட்டே கேட்டுக்கலாங்க.
சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஈஸி ஷெட் அமைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
சார், இப்போ மெயினாக ஈஸி ஓப்பன் ஷெட்டை காட்டிலும் ஈஸி ஷெட் அமைக்கிறதுக்கு என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வெளியில் மழை பெஞ்சாலும் சரிங்க, வெயில் அடித்தாலும் சரி, நமக்கு வந்து கோழிக்கு வந்து ஒரே டெம்பரேச்சரை உள்ளே மெயின்டைன் பண்ண முடியுங்க. இதே ஓப்பன் ஷெட்டாக இருந்தது அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா பகலில் பார்த்தீங்க அப்படின்னா சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் போகுங்க. அதே நைட் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20-25 டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் போகுங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கோழிக்கு வந்து ரொம்ப ஃப்ளக்சுவேஷனான கிளைமேட்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம ஈஸி ஷெட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னாங்க, ஒரே மாதிரியான கிளைமேட்ஸ் வந்து கொண்டு போக முடியுங்க. நமக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து கிராஜுவலாக கொண்டு வருவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டே 1க்கு வந்து 92 ஃபாரன்ஹீட் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. ஸோ அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைச்சி பெரிய கோழி ஆகும்போது பார்த்தீங்கன்னா 80 ஃபாரன்ஹீட் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து டெய்லியே ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஷெட்டில் வந்து டெம்பரேச்சர் வந்து 15 டிகிரி வேரியேஷன் ஆகுங்க. நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டிகிரி சென்டிகிரேட்டுங்க. அந்த மாதிரி நம்ம டெம்பரேச்சர் ஃப்ளக்சுவேஷனே நம்ம ஒரே டெம்பரேச்சரில் கொண்டு போக முடியுங்க. அதனால பார்த்தீங்கன்னா கோழியோட க்ரோத் வந்து ஓப்பன் ஷெட்டை காட்டிலும் இதில் வந்து பெட்டராக க்ரோத் இருக்குங்க. இதில் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே ஒரு 3 to 4 days வந்து ஓப்பன் ஷெட்டை விட நம்ம இதில் அட்வான்ஸ் வெயிட் கொண்டு வர முடியுங்க இதில்.
சார், இப்போ இந்த ஷெட் அமைக்கணும்னா A to Z நீங்களே பண்ணி கொடுத்துருங்களா சார்?
சார், நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நம்ம டிஸ்ட்ரிக்குள்ளேயே இருந்தாங்கன்னா நம்ம வந்து சிவில் ஃபேப்ரிகேஷன் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. அப்படி இல்லை அதர் டிஸ்ட்ரிக்ட் போகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் ரிமோட் பிளேசஸ் அப்படின்னாங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஷெட் எக்யூப்மெண்ட்ஸ் நாங்கள் சப்ளை பண்ணி கொடுத்துருவோங்க. அதே மாதிரி ஷெட் என்ன டிசைனில் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சிவில் என்ன டிசைன் பண்ணுறோம் ஜெனரல் சிவில் டயக்ராம் கொடுத்துருவோம். அதே மாதிரி ஸ்ட்ரக்சரல் டயக்ராமும் நாங்கள் கொடுத்துருவோங்க. ஸோ அதில் வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து சிவிலும் ஸ்ட்ரக்சரலும் பண்ணிக்க முடியுங்க. நாங்கள் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோங்க உங்களுக்கு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணை அமைச்சு கொடுத்துருவீங்க.
ஓகே
பண்ணை அமைச்சதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அப்புறம் உங்கள் சர்வீஸ் எப்படி சார் இருக்கும்?
சார், எங்களோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 24/7 நாங்கள் எப்பவுமே சர்வீஸ் சப்போர்ட் கொடுப்போங்க. நீங்கள் என்ன டைமில் கால் பண்ணாலும் நாங்கள் அட்டன் பண்ணி அந்த இடத்துல உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் நாங்கள் கொடுத்துருவோங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சர்வீஸை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லைங்க.
சார், இந்த மாதிரி ஷெட் எனக்கு அமைக்கணும் அப்படின்னா எப்படி சார் உங்களுக்கு தொடர்பு கொள்வது?
சார், இப்போ நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஐசோலாஜிக் ஆட்டோமேஷனுங்க. நம்ம கம்பெனி லொக்கேட் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க, வெள்ளகோயிலில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஸோ நீங்கள் நேர்லேயே வந்து விசிட் பண்ணி நீங்கள் எங்களை வந்து அப்ரோச் பண்ணி எந்த மாதிரி ஷெட்ஸ் நீங்கள் பண்ணணும், எந்த ஏரியாவில் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் வந்து ஷெட் எப்படி அமைக்கிறது இதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நான் ஃபோன் நம்பர்ஸ் தரேங்க. எங்களோட ஃபோன் நம்பர்ஸும் நீங்கள் டேரெக்டாக எங்களுக்கு கால் பண்ணலாங்க. கால் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாங்க.
சார், நம்ம கம்பெனி இருக்கிற பார்த்தீங்கன்னா திருப்பூர்.
ஓகே
நமக்கு இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் தேவைப்படுதா பண்ணி கொடுப்பீங்களா சார்?
சார், ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம 5 இயர்ஸ்க்கு முன்னாடியே திருநெல்வேலியில் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஃபார்ம்ஸ் இருக்குங்க. நம்ம ஃபார்முங்க 2 ஃபார்ம் அங்கே இருக்குங்க. ஸோ நீங்கள் ஓவரால் இந்தியாவில் எங்கே கேட்டாலும் எங்களால் பண்ணி கொடுக்க முடியுங்க.
சார், இப்போ ஒரு ஃபார்மர் எனக்கும் இந்த மாதிரி பண்ணை அமைக்கணும் அப்படின்னும் போது நீங்கள் என்ன மாதிரி உங்கள் சைடில் சப்போர்ட் பண்ணுவீங்க?
சார், இப்போ ஃபார்மர்ஸ் எங்கிட்ட வராங்க அப்படின்னாங்க, அவங்க எந்த ஏரியான்னு பார்த்துட்டுங்க அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற லொக்கேஷன்லாம் நாங்கள் எங்கேயாவது ஃபார்ம்ஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாங்க அந்த ஃபார்ம்ஸ் நேர்லேயே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் அவங்க ஷெட்டு நம்ம எப்படி பண்ணி கொடுத்துருக்கோம் என்னங்கிறதெல்லாம் காமிக்கிறாங்க. ஸோ அதை வச்சு அவங்க ஷெட்டை அமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
இது தவிர்த்து உங்களுக்கு வேறு என்ன வெப்சைட் இருக்குங்களா சார்?
சார், இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லேயே இருக்குங்க. ஐசோலாஜிக் ஆட்டோமேஷன் வெப்சைட் இருக்குங்க. ப்ளஸ் வந்து யூடியூப் சேனல் இருக்குங்க. ஐசோலாஜிக் ஆட்டோமேஷன் யூடியூப் சேனல் இருக்குங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி ஷெட்னா என்னங்கிற வீடியோஸ் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் ஷெட்டுனாலும் அதில் என்ன ஆட்டோமேஷன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து யூடியூப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே கிளியராக நீங்கள் வந்து யூடியூப்பில் தெரிஞ்சுக்கலாங்க.
சார், இந்த ஷெட்டோட எக்யூப்மெண்ட்ஸ் தவிர வேறு நீங்கள் என்ன சார் பண்ணி கொடுக்குறீங்க?
சார், இப்போது எக்ஸாம்பிள் இந்த ஷெட்டுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஆட்டோமேஷன் தனியாக பண்ணி கொடுத்துருக்கேங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்செட் ஆட்டோமேஷன் தனியாக பண்ணி கொடுத்துருக்கேங்க. வாங்க நம்ம வாட்டர் ஆட்டோமேஷன் எப்படி பண்ணி கொடுத்துருக்குங்கிறத பார்க்கலாங்க.
சார் இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆட்டோமேஷன் வந்து இவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்குங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டருக்கு உங்களுக்கு ஆரோ வாட்டர் டேங்க்லேருந்து ஃபில் ஆகணும் அப்படின்னா அவங்க மொபைல்லேருந்து ஆப்ரேட் பண்ணிக்க முடியுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூலிங் பேட்ஸ்க்கு வந்து வாட்டர் ரீஃபில் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரே கண்ட்ரோல் சிஸ்டமில் பண்ணி கொடுத்துருக்கேங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோட்டரைஸ்டு வால் போட்டு கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த செட்டப்பா சார்?
இல்லைங்க சார், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பண்ணக்குள்ள இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் வந்து தனிங்க. ஸோ நம்ம இப்போ வாட்டர் ஆட்டோமேஷனுங்கிறது வந்து தனியாக நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. அது என்னன்னா சைட் டு சைட் டிஃபர் ஆகுங்க. இவங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு பண்ணி கொடுத்துருங்க, கஸ்டமைஸ் பண்ணிங்க.
சார், நம்மளோட கூலிங் பேட் எப்படி சார் ஃபங்க்ஷன் ஆகுது?
சார் இப்போ கூலிங் பேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்ட்ரோல் சிஸ்டம்லேருந்து சிக்னல்ஸ் வந்துருங்க. ஸோ அது எப்போ ரெக்குயர்மெண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எவ்வளோ நேரம் ரன் ஆகணும் அப்படிங்கிற நம்ம டிஃபைன் கண்ட்ரோல்லேயே பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படின்னா நமக்கு கூலிங் பேடுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து நம்ம உள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. இந்த கூலிங் பேடோட லென்த்துக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு தொட்டியாக தான் இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி ரீசைக்கிளேட் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ கூலிங் பேட் ரன் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு தண்ணி வந்து இதுலேயே ரீசைக்கிளேட் ஆகுங்க. இப்போ கூலிங் பேட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கூலிங் பேட் பம்ப் கொடுத்துருக்காங்க. இப்போ பம்ப் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குங்க. ஸோ இந்த பம்ப் வந்து என்ன பண்ணுன்னா நமக்கு எப்படி ரெக்குயர்மெண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கூலிங் பேட் பம்ப் ஆன் ஆகிட்டு உங்களுக்கு கூலிங் பேட்ஸ் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வெட் பண்ணணுமோ அப்படிங்கிறது எல்லாமே கண்ட்ரோலில் டிஃபைன் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலிங் பேட்ஸை வெட் பண்ணுங்க. அந்த எக்ஸஸ் வர வாட்டர் பார்த்தீங்கன்னா இந்த கூலிங் பேட் டேங்க்குள்ளேயே ரீசைக்கிளேட் ஆகிட்டே இருக்குங்க.
சார், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஷெட் அமைச்சிருக்கோம்.
ஓகே
அந்த மாதிரி டைம் கரண்ட் கட்டாச்சு என்ன சார் பண்ணுறது?
சார், இது பார்த்தீங்கன்னா பவர் கட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜென்செட் ஆட்டோமேஷன் நாங்கள் தனியாக பண்ணி கொடுக்குறோங்க. இப்போ அது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜென்செட் வந்து கரண்ட் போயிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகி ஷெட்டுக்குள்ளே பவர் வந்துருங்க ஆட்டோமேட்டிக்காக வாங்க. ஸோ நம்ம இங்கே மேனுவலாக ஆள் இருக்கணும், ஸ்டார்ட் பண்ணி ஜென்செட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்டார்ட் ஆகி பவர் உள்ள வந்துருங்க உங்களுக்கு. அது வாங்க நம்ம ஜென்செட் ஆட்டோமேஷன் எப்படி பண்ணிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ இதை ஜென்செட் ஆட்டோமேஷன் நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஷெட்டுங்க, அடுத்த ரெண்டு ஷெட்டுக்குமே சேர்த்து பண்ணி கொடுத்துருக்கேங்க. 4 ஷெட்டுக்குமே பேனல்ஸ் பண்ணி வச்சிருக்கேங்க. ஸோ அடுத்த ரெண்டு ஷெட்டு பண்ணாங்க அப்படின்னா ஜஸ்ட் கனெக்ஷன் மட்டும் இங்கே எடுத்து கனெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். 2 டிஜி ஆப்ஷன் வந்து இங்கே பண்ணி கொடுத்துருக்கேங்க. இன்கேஸ் ஆஃப் ஒரு டிஜி ஃபெயிலியர் ஆச்சுன்னா கூட 2 டிஜியுமே வந்து நீங்கள் மொபைல்லேருந்தே கம்யூனிகேட் பண்ணீங்க. ஸோ ஒரு டிஜி ப்ராப்ளம் ஆனப்போ இன்னொரு டிஜி வந்து நீங்கள் ஒரு டிஜியோட பவரே வந்து 4 ஷெட்டுக்குமே ஷேர் பண்ணிக்க முடியுங்க. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் பண்ணியிருக்கேங்க.
சார், நம்ம இந்த டிஜி ஆட்டோமேஷனில் என்ன சார் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கீங்க?
சார் இப்போ நம்ம படிக்கிற டிஜி ஆட்டோமேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஜியோட பேராமீட்டர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் மொபைல்லேருந்தே வாட்ச் பண்ணிக்க முடியுங்க. டிஜியோட வோல்டேஜுங்க, டிஜியோட ஃபியூல் லெவல் எவ்வளோ ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் மொபைல்லேருந்தே வாட்ச் பண்ணிக்க முடியுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் டிஜி ஆன் பண்ணா கூட இன்கேஸ் நீங்கள் மொபைல்லேருந்தே டிஜி ஆன் பண்ணிக்க முடியுங்க ஜென்ரேட்டரை. ப்ளஸ் வந்து நீங்கள் இதை வந்து டிரான்ஸ்மிஷன் சுவிட்ச், ஏடிஎஸ் சுவிட்ச்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிரான்ஸ்மிஷன் சுவிட்ச் பார்த்தீங்கன்னா என்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே நீங்கள் மொபைல்லே பார்த்துக்க முடியுங்க. இந்த சுவிட்சஸ் கூட வந்து நீங்கள் ஃபோன்லேருந்தே அக்சஸ் பண்ணிக்க முடியும், சேஞ்ச் ஓவர் பண்ணிக்க முடியும். இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பராமீட்டர்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த பராமீட்டர்ஸ் தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஓவர் ஆகிக்கும். இல்லை இன்கேஸ் நீங்கள் வந்து மேனுவலாக சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட மொபைல்லேருந்து இதை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியுங்க நீங்கள்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது சூழ்நிலை இதில் எதனா ப்ராப்ளம் வந்து என்ன சார் பண்ணுறது?
சார், இது அதை பற்றி நீங்கள் பயப்படணுங்கிறது இல்லைங்க சார். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைரன் அடிச்சிருங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஃபால்ட் அப்படின்னா உங்களுக்கு சைரன் அடிக்க போகுது. சைரன் அடிச்சு இது இன்கேஸ் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கல அப்படின்னா கூட நீங்கள் இதில் இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க. ஸோ என்னன்னா இதை வந்து நீங்கள் மேனுவலாகவும் சேஞ்ச் பண்ணி ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. ஸோ ஆட்டோமேஷனாக நடக்காட்டியும் நீங்கள் கண்ட்ரோலர் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் ஜஸ்ட் வந்து மேனுவலாகவே இந்த டிரான்ஸ்மிஷன் சுவிட்சை வந்து ஆட்டோ ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் இருந்துச்சுன்னா, தகவல் தேவைப்பட்டுச்சுனாங்க கண்டிப்பாக எங்களுக்கு எந்த டைம் வேணாலும் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.